ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க இப்படி கலக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது மகாநதி சீரியலோட அப்டேட்ஸு. இப்போ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கல்யாண சீக்வன்ஸ் நடக்கிற கோயிலில் நிவினோட பேரண்ட்ஸும் வந்துட்டாங்க. அந்த ஒரு போஸ்ட்டை தான் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆஹா, பசுபதி இருந்தாவே வந்து ஆட்டம் கலக்கட்டும். இப்போ நிவினோட அம்மா வேறையா, சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே காவேரியோட குடும்பத்தை பார்த்தாவே நிவினோட அம்மாவுக்கு வந்து ஆகாது. இப்போ இந்த கல்யாண சீக்வன்ஸில் வேற இவங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் நல்லா சூப்பராக ஒரு ஃபயரான எபிசோட் வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்ற மாதிரி தாங்க நினைக்க தோணுது. நிவினுக்கும் யமுனாக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி காவேரியை போட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னெல்லாம் வழி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இப்பதான் அரண் மாதிரி விஜய் வந்து இருக்காரு இல்லையா, அவரு வந்து அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாரா? விஜயோட தாத்தா வேற இருக்காரு. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது, என்னெல்லாம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்க போகுது, இவங்க எல்லாத்தையும் மீறி எப்படி நிவின் யமுனாவோட கல்யாணம் வந்து நடக்க போகுதுன்றதை தான் அப்கமிங் எபிசோட்ஸ்ல வந்து பார்க்க போறோம். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கொடுத்துட்டு நல்ல ஒரு ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க மகாநதி டீம். கொஞ்சம் போரிங்காக போயிட்டு இருந்த யமுனாவோட ட்ராக்ல இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வரும்னு சொல்லிட்டு நிஜமா நானே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நானுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான்ல மறக்காம ஆல் சிம்பல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you.